விழுப்புரம் அருகே உள்ள வளவனூர் பேரூராட்சியில் செயல் அலுவலர் துப்புரவு பணியாளர்களை தரக்குறைவாக பேசியதாகவும் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வதாகவும் கூறி 50க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் பேரூராட்சியில் 100க்கும் மேற்பட்டோர் தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இன்று துப்புரவு பணியாளர்கள் பணிக்கு செல்லாமல் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் செயல் அலுவலராக பணியாற்றும் அண்ணாதுரை என்பவர் துப்புரவு பணியாளர்களை தரக்குறைவாக பேசியதாகவும் காரணமே இல்லாமல் பணியாளர்களை நீக்கம் செய்வதாகவும் பெண் பணியாளர்களை தனியாக அழைத்து பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வதாகவும் குற்றம் சாட்டினர். இதுவரைக்கும் துறை அலுவலர்கள், பேரூராட்சி மன்ற தலைவர் ஆகியோர்களுடன் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், இதுகுறித்து புகார் அளித்தது செயல் அலுவலருக்கு தெரிய வந்ததால் செயல் அலுவலர் தங்களை மிரட்டி வருவதாகவும் பணியை விட்டு நீக்கி விடுவேன் என மிரட்டல் விடுப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். எனவே தங்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டுமென கூறி துப்புரவு பணியாளர்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் குறித்து வளவனூர் காவல் நிலைய போலீசார் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இது குறித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தினால் வளவனூர் பேரூராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
போய் தலைவரை பாரு, இஓவை பாருன்னு சொல்லி என்னை வேலை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் யாரும் வந்து பேசுனாங்க. நான் வந்து நின்று கிடக்குறேன், என்னை பார்க்கவே இல்லை. எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. வேலை செய்யறதுக்கு இல்லை பூரா நான் பண்ணணும். இருக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரி எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. இந்த மாதிரி எங்கள் வீட்டு நல்லது கெட்டதுன்னா சனத்து அவர் வர வேணாம்.